திருச்சிற்றம்பலம். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களுக்கான தமிழ் புத்தாண்டு பலன்கள் இதோ. பொறுமையுடன் எதையும் நிதானமாகச் செய்யும் மீனராசி அன்பர்களே, இந்த ஆண்டு உங்களின் ராசிக்கு குரு பெயர்ச்சிக்கும் பின்பு நல்ல மாற்றம் உண்டாகும். கூட்டுத் தொழிலே இதுவரை இருந்து வந்த சுணக்கங்கள் நீங்கி வெளிநாட்டு தொடர்பும் மேலும் நல்ல நண்பர்களுடைய உறவும் கிடைத்து நல்லதொரு வாய்ப்புகளை உருவாக்கி நல்ல தொழிலிலே நல்ல லாபம் பெறுவீர்கள். கடந்த காலத்திலே இருந்து வந்த பல தடைகளை நீங்கி வருமானத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டிய உதவிகள் தானாக கிடைக்கப் பெறுவீர்கள். விரயச்சனிகாலம் என்பதால் இந்த வரவு செலவுகளில் எத்துணை இருந்தாலும் இனி நேரடியாக உங்கள் பெயரிலே செய்யாமல் வேறு நம்பிக்கையானவர்களே பெயரிலே செய்து வர நல்ல லாபம் உண்டாகும். மனிதநேயத்துடன் நடந்து கொண்டு பிறருக்கு உதவி செய்யும் உங்களின் பண்புகளால் பல தடைகள் உங்களுக்கு விட்டு விலகும். தோல்வி எதுவாக இருந்தாலும் அதை படிப்பினையாக கொண்டு செயல்படுவது உங்களுக்கு தனித்தன்மை மேன்மையை பெற்றுத்தரும். வெற்றி என்பது தானாக வராது என்றாலும் உங்களுடைய மன உறுதி உங்களை வளம் பெறச் செய்யும், பலம் பெறச் செய்யும். முக்கியமான சில பிரமுகர்களுடைய சந்திப்பு உங்கள் வாழ்க்கையிலே எதிர்பாராத திருப்புமுனையாக அமைந்து எதிர்கால நற்பலன்களை பெற்றுத்தரும். பொதுநல விஷயங்களிலே உங்களுக்கு ஈடுபாடு குறைந்து காணப்பட்டாலும் அது சார்ந்த சில காரியத்தை நீங்கள் முன்னின்று நடத்த வேண்டிய சூழ்நிலை வரும். குறிப்பாக கோயில் திருப்பணி காரியங்களிலே உங்களுடைய பங்களிப்பு நல்ல பயனுள்ளதாக அமையும். கலைத்துறையினருக்கு நல்ல வரவேற்பு இருக்கும். இசைக்கலைஞர்களுடைய எதிர்பார்ப்பு சிறப்பாக இருக்கும். முக்கியமான சில விஷயங்களிலே காரியங்களிலே கவனமாக கையாள்வதும் செயல்படுவதும் நன்மை பெற்று தரும். சுபவிரயமாக காலிமனை வாங்குவது, வீடு புதியதாக கட்டுவது உங்களின் தேவையற்ற விரயத்தை குறைக்க பயன்படும். ஆகவே பொருள் விரயத்தை நீங்கள் சுப விரயமாக மாற்றலாம். எத்தனை இடர் வந்த போதிலும் சிறிதும் கலங்காமல் எதையும் செயல்படுத்துவதில் திறமையாக நன்றாக செயல்படுவீர்கள். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். பணவரவு நன்றாக இருக்கும். ஆகவே இந்த ஆண்டு சற்று எச்சரிக்கையுடன் மேலும் தெரிந்த நபர்களிடம் பார்த்து பழகுவதும் முன்பின் தெரியாத அன்பர்களிடம் எந்த ஒரு உறுதியையும் வாக்குறுதியையும் ஜாமீன் கொடுப்பதோ பிணை கொடுப்பதோ கைமாற்றாக பணம் கொடுப்பதோ இதையெல்லாம் செய்யாமல் இருப்பது நல்லது. அதை தவிர்த்து கொள்வது உங்கள் எதிர்கால வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று சொல்லி, பரிகாரமாக சனிக்கிழமைகளிலே காலபைரவருக்கு ராகு காலத்தில் 5 நல்லெண்ணெய் தீபமிட்டு நீல நிற பூ வைத்து வேண்டிக் கொள்ள விரும்பிய காரியம் விரும்பியபடி சகலகாரிய நன்மை உண்டாகும் என்று சொல்லி இந்த நேரத்திலே, புத்தாண்டு பிறக்கின்ற நேரத்திலே உங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு மட்டுமல்லாமல், மேலும் இந்த ஆண்டு முழுவதும் நீங்கள் சொல்ல வேண்டிய மகாமந்திரம் காலை சூரியோதயத்திலேயும் மாலை சூரிய அஸ்தமன நேரத்திலேயும் இந்த மந்திரத்தை நாள்தோறும் 27 முறை சொல்லி வர உங்களுக்கு எதிர்காலம் பிரகாசமாக ஜொலிக்கக்கூடிய காலமாக அமையும். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் ஜப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே, தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல நமச்சிவாய பெருமான் நல்லதை நல்கட்டும் என்று சொல்லி பதிவை நிறைவு செய்கின்றோம். இதுவரை கேட்டு அதற்கேற்றபடி தங்களுடைய வாழ்க்கையிலே பரிகாரம் செய்து கொண்டு 12 ராசிகளும் 27 நட்சத்திரக்காரர்களும் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று எல்லாம் வல்ல பெருமான் அண்ணாமலை பெருமான் உங்களுக்கு தோன்றும் துணையாகவும் தோன்றா துணையாகவும் இருந்து வழி நடத்தட்டும் என்று சொல்லி அண்ணாமலைக்கு அரோகரா, அண்ணாமலைக்கு அரோகரா, அண்ணாமலைக்கு அரோகரா என்று சொல்லி பதிவை நிறைவு செய்கின்றோம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.